வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு செம்மையான சூப்பரான ஒரு வீடியோவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆடி ஆவணி மாதம், அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்துல நடவு செய்யக்கூடிய டாப் த்ரீ நெல் ரகங்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோங்க. மழை மற்றும் வெள்ள தாங்குகளுக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். சோ நீங்க சம்பா பருவத்துல நீண்ட கால நெல் ரகங்களை பயிர் பண்ற விவசாயிகளா இருந்தா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இதுல பாத்தீங்கன்னா நம்ம டாப் த்ரீ நெல் ரகத்தை பத்தி நம்ம பேச போறோம். சோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பாத்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாப்பீங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். மூன்றாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொன்மணி சிஆர் தௌசண்ட் நைன் சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது நாள்ல இருந்து ஒரு நூத்தி அறுபது நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானு. இதனோட அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா தடினமான தானிய அமைப்பு கொண்டதுங்க. இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் குண்டாதான் இருக்கும். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா பின் சம்பாவுக்கு மட்டும்தாங்க இந்த நெல் ரகத்தை நடவு செய்வாங்க. வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு அடியில இருந்து ஒரு மூன்று அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியா பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கிலோ வரைக்கும் நீங்க அறுவடை செய்யலாம். விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நாத்து விட்டு இருபத்தி அஞ்சு நாள்ல இருந்து ஒரு முப்பது நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை உரை அழுகல், தண்டு துளைப்பான், புகையான், குருத்து பூச்சி தாக்கத்திற்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம். குறிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா பத்து நாள் தண்ணியிலே முழுந்தாலும் ஒன்னாகாதுங்க. இரண்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை ஏடிடி நாற்பத்தி நாலுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது நாள்ல இருந்து ஒரு நூத்தி அறுபது நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை இருந்தாவே போதுமானது. அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுத்தர சன்ன அரிசியாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா பின் சம்பாவுக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்று அடியில இருந்து ஒரு மூணு அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடியது. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியா பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி இருநூறு கிலோ வரைக்கும் உங்களுக்கு மகசூல் எதிர்பார்க்கலாம். எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு ரூபாயில இருந்து அதிகபட்சமா நீங்க ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். நாத்து விட்டு இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு முப்பது நாளுக்குள்ள நீங்க நடவு போட்டுடணும். எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை உரல் அழுகல், புகையான், குருத்து பூச்சிக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. குறிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா குறிப்பாக காவேரி டெல்டா மாவட்டங்களுக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான பயிர் பண்ணுவாங்க. சோ நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் மழை வெள்ளம் போகக்கூடிய பகுதிகளில் நீங்க கண்டிப்பா இந்த நெல் ரகத்தை தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். அதிகபட்சமா சாயாது. சோ ஆடுதுறை ஏடிடி நாற்பத்தி நாலுக்கு ஒரு குட் வெரைட்டின்னு கூட சொல்லலாங்க.
நம்பர் ஒன்ல இருக்கிற நெல் ரகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா வீடியோ பாக்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் போடுங்க. கூடவே உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை பத்தி டீட்டெயிலாக வீடியோ வேணும்னாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் விரிவா வீடியோவை பதிவு பண்ணி போட்டுருவேன். அது மட்டும் இல்லாம கிராம விவசாயி சேனலுக்கு உங்க சப்போர்ட் எப்பயுமே தேவை. ஸோ விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, விவசாய சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ கண்டினியூவாக வீடியோ பாருங்க. ஸோ நம்ம சைட்லேருந்து நல்ல ஒரு சூப்பரான கண்டென்ட்டை தான் டெய்லியும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ டெய்லியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ மணி பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆகிடும். ஸோ மறக்காம பாருங்க. ஸோ முதலாவதாக இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா பொன்னி பிபிடின்னு சொல்லக்கூடியது ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ நாலுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சமீப காலங்களாகவும் சரி குறிப்பிட்ட காலங்களாலும் சரி மக்கள் மத்தியில ரொம்பவே வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம். இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி அறுபது நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை இருந்தாவே போதுமானது. அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமா தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா பின் சம்பாக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டரை அடியில இருந்து ஒரு மூணு அடி வரைக்கும் தாங்க இந்த நெல் ரகம் உயரம் வளரும். மகசூல் பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியா பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுல இருந்து ஆறாயிரத்தி எட்நூறு கிலோ வரைக்கும் நீங்க மகசூலா எடுக்கலாங்க. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாயும் அதிகபட்சமா நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் கூட எதிர்பார்க்கலாம். நீங்க நாத்து விட்டு எப்ப நடவு செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு முப்பது நாளுக்குள்ள நீங்க நடவு போறது ரொம்பவே நல்லது. இதனோட நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை உரை அழுகல் புகையான் குருத்து பூச்சிக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகங்க. குறிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா மழை மற்றும் காற்றுக்கு இந்த நெல் ரகம் சாயுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சாயாது. நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா பயிர் செய்ய ரொம்ப ஏற்றது. அது மட்டும் இல்லாம ஆடி மாதங்கள்ல நீங்க எந்தெந்த நெல் பயிர்களை நடலாம், எந்தெந்த மாதிரியான விவசாயங்கள் செய்யலாம்னு சொல்லிட்டு டவுட்லயே இருப்பாங்க. உங்களுக்காக தான் நம்மளுக்கு வெப்சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. சோ பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டத்திலிருந்து எப்ப ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்கன்ற டேட் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம்கான குறுவை காப்பீடு திட்டம், அதாவது கிராப் இன்சூரன்ஸை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழே இருக்கிற இந்த வீடியோவை பாருங்க.
எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube channel subscribe பண்ணுங்க மக்களே.
மறக்காம இதற்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம டெலிகிராம் வாட்ஸ்அப் சேனல் இருக்குங்க. ஸோ அதனோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டாடா.